ஸோ மூல நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ரூட்டில் போனால் பணத்தை சம்பாதிக்கலாம், எந்த ரூட்டில் போனால் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், ஸோ எந்த ரூட்டில் போனால் நம்ம வறுமையை போக்கிக்கலாம், கடன் பிரச்சனையை அடைக்கலாம், எந்த ரூட்டில் போனால் நம்மளுடைய காதல் வாழ்க்கையை வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம், திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கலாம். ஸோ எல்லா விஷயங்கள்லையும் எதை பண்ணால் எது நடக்கும், எதை பண்ணால் எது நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் ஆகும், அந்த விஷயங்களை கையில் எடுப்பாங்க. அந்த விஷயங்கள் என்னன்றது அவங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக எந்த ரூட் இவங்க போனால் எந்தெந்த விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணலான்றது தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அவங்களுக்கு இது அமைய போகுது.
ம்.
இதில் நிறைய பேருக்கு வந்து இந்த ஆண்டில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. குட்டி இன்வெஸ்ட்மெண்ட், பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், ஒரு லேண்ட்லையாக இருக்கட்டும், தங்கத்துலையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து சேவிங்ஸை கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இவங்களுடைய ஃப்யூச்சருக்கான ஒரு அசட்டாக உருவாகும். ஸோ அதற்கான ஒரு இனிஷியேஷன் எடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இது அமையும்.
ஸோ இவங்களுக்கு நிறைய முதலீடு பண்ணுவாங்க, அதாவது தொழில் புதுசாக ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
ம் ம் தாராளமாக. ஸோ புதிய வகையிலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சின்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணால் கூட அதை வந்து அவங்களால சக்சீடாக கொண்டு போக முடியும்.
ஓகே, இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள்ல தாராளமாக இருக்கிறது, அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ் கொடுக்கும். ஒரு இடத்துல அது மைனஸாக போகிற மாதிரி இருந்தாலும் ஆனால் அது அவங்களுக்கு ஃபேவராக முடிஞ்சிடும். ஸோ எனக்கு வந்தது நான் மட்டும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு இல்லாமல் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்களுக்கும் கொடுத்து அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு உணர்வு அவங்களுக்கு நல்லது கொடுக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது எதை செஞ்சாலும் இவங்களோட செஞ்சுட்டா நல்லது. ஸோ ஒரு கூட்டாளியோடு சேர்ந்துட்டு சில விஷயங்களை செய்யும் போது சக்ஸஸ் வந்தாலும் அவங்க பங்கு எடுத்துப்பாங்க, ஃபெயிலியர்ஸ் ஆயிடுச்சுன்னா இவங்களால தான் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சுட்டி காட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் முக்கியமான காரியங்கள்லாம் கூட்டு முயற்சி இல்லாமல் தனியாக செய்கிறது நல்லது.
ஸோ கண்டிப்பா தனுசு ராசியில் பிறந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஒரு தொழிலதிபர்கள் நிறைய பேர் வந்துட்டு உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன பிசினஸாக இருந்தாலுமே கூட அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய ஒரு புதிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்துல திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி மேடம் சொல்லியிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுக்கான பிளஸ் மைனஸ் என்ன நீங்க தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. தனுசு ராசியில் பிறந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்துட்டு பலன்களை வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவும் துல்லியமாகவும் சொல்லியிருக்கீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.